அதாவது கடந்த 5 ஆண்டு காலம் அவர் திமுக கூட்டணியில் ஜெயிச்சதுனால அவரால் எதையும் சரியாக செய்ய முடியலை.
அவருக்கு சில கருத்து வேறுபாடு வந்துருச்சுங்க. அவங்களுடைய கொள்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது.
இந்த குடும்ப ஆட்சியிலிருந்து விடுபட்டு நான் வெளியில வந்துட்டேன்னா என் மனசாட்சி உறுத்துது. இவ்வளவு காலம் ஒரு தவறான இடத்துல கூட்டணியில இருந்திருக்கேன்.
இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் டிஎம்கே செய்ய உள்ள.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய ஜனநாயக கட்சி பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வந்து வரவேற்கிறாங்க.
நல்லா தான் இருக்கும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்போ இன்னமும் நல்லா எங்களுக்கு தனியாக வந்து bjp கட்சியில் சேர்ந்துருக்கவும் இன்னும் நல்லா செய்வார்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஒரு நல்ல தலைமையோட ஒருங்கிணைந்து சேர்ந்திருக்காரு.
ரெண்டுமே நல்ல கட்சி.
திமுக கூட்டணி வச்சப்ப அவங்களால வெற்றி பெற முடியல. இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும்போது நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் ஒத்துழைக்கல. திமுகவை அந்த சமயம் வந்து ஒத்துழைச்சு அவங்களுக்கு கொடுக்கல. இப்போ வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் மீண்டும் வந்து மோடி தான் வருவாருங்கிறது எல்லாருடைய மக்களுடைய கணக்கு.
எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவர் நல்லா வெற்றி பெறணும், பிள்ளைங்களாம் நல்லா படிக்க வைக்கிறாரு. எல்லா இதுவுமே இப்போ பேசின வரைக்கும் நாங்கள் எல்லாமே கேட்டோம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
பாரதிய ஜனதா கட்சியோட பாரிவேந்தர் சேர்ந்தது நல்லா இருக்கு. நல்லா ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பெரம்பலூர் நாடாளுமன்ற பொறுத்தவரைக்கும்
பாரதிய ஜனதா கட்சி உலகத்துக்கே நன்மை செய்கிற கட்சி. அது இந்தியாவை வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிற ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி. அதோட IJKல இணைஞ்சது, பாரிவேந்தர் இணைஞ்சது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
அதாவது கடந்த 5 ஆண்டு காலம் அவர் திமுக கூட்டணியில் ஜெயிச்சதுனால அவரால் எதையும் சரியாக செய்ய முடியலை.
ஐயா வந்து திமுகவோட வச்சிருந்தாரு. அவருக்கு சில கருத்து வேறுபாடு வந்துருச்சுங்க. அவங்களுடைய கொள்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் ஆன்மீக மண்ணை சார்ந்து வாழ்றாங்க. ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை தான் இருக்கும். திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவங்க வந்து சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைவர்களுக்கே சிலையை வச்சு வணங்கணும்னு சொல்லி ஒரு தவறான பழக்கத்தை உருவாக்கிட்டு இருக்கோங்க. வணங்க வேணாம்னு சொல்லுவாங்க சாமியை, ஆனால் அவங்கள வணங்குங்கன்னு சொல்றாங்க. அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு பிடிக்காதனால தான் ஐயா வந்து இந்த முறை வந்திருக்காரு.
இந்த குடும்ப ஆட்சியிலிருந்து விடுபட்டு நான் வெளியில வந்துட்டேன்னா என் மனசாட்சி உறுத்துது. இவ்வளவு காலம் ஒரு தவறான இடத்துல கூட்டணியில இருந்திருக்கேன். ஒரு நல்ல தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய இயக்கத்தோட கூட்டணி சேர்ந்தா உரிமையோட சுதந்திரமா செயல்படலாம். அந்த இடத்துல அவங்க எழுதி கொடுக்கறதான் படிக்கணும். இங்க அப்படி இல்லை. இவங்க நினைச்சதை நரேந்திர மோடிட்ட சொல்லி செயல்பட வைக்க முடியும். அதனால இந்த கூட்டணியில இருப்பது எனக்கு சிறப்பாக தெரிகிறது.
கடந்த 10 ஆண்டு காலமாக 2 கட்சியிலையும் நான் 39 MP ஜெயிச்சு போனாங்க. எதையுமே செய்ய முடியல அவங்களால. அதெல்லாம் மனசில் வச்சு தான் பிஜேபியோட போனாதான் நமக்கு நல்ல எதிர்காலம், மக்களுக்கும் நாம் நினைத்ததை செய்ய முடியும் என்று பிஜேபியில் வந்து இணைஞ்சிட்டாருங்க.
அவர் அந்த கட்சியில் இருக்கிறப்பே எங்களுக்கு பிள்ளைங்களோட படிப்புக்கு எல்லாத்துக்கும் நல்ல உதவியெல்லாம் செஞ்சார். அவரோட சொந்த செலவில் நிறையா செஞ்சுருக்காரு. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கில் செஞ்சுருக்காரு.
இன்னும் அவர் தனியாக bjp கட்சியில் சேர்ந்து மோடியோட சேர்ந்தா இன்னும் நல்லா செய்வார். பெரம்பலூரில் வந்து போக்குவரத்து ரயில்வே இது வந்து பணியை வந்து இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னும் ஜெயிச்சா இன்னும் நல்லா நிறைய சலுகை எல்லாமே செய்வாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் வேணும் எங்களுக்கு கண்டிப்பாக.
அப்படி அவர் ஜெயிச்சு வந்துட்டார்னா அவருக்கு மந்திரி பதவி கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. அவர் ஏற்கனவே நல்ல முறையில் செஞ்சிருக்கிறாரு. மக்களுக்கு நிறைய தன்னுடைய சொந்த நிதியை ஒரு 126 கோடியை மக்களுக்கு இலவசமாக செஞ்சிருக்கிறாரு. அதனால் அவர் ஒரு வேளை மந்திரி ஆகிட்டார்னா இன்னும் நாடு இன்னும் செழிப்பாக இருக்கும். நாட்டுக்கே நிறைய நன்மைகள் செய்வார்.
பொதுமக்கள் நலன் கருதி செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம், தேசம் தெய்வம் தர்மம் காக்க பாஜக நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. பொது சிவில் சட்டம் கொண்டாந்துருக்கீங்க, முத்தலாக் தடை சட்டம் கொண்டாந்துருக்கீங்க. இதெல்லாம் மக்களின் நலன் கருதி நடக்கின்ற ஒரு ஜனநாயகத்துவம் நிறைந்த அரசியல் கட்சியா இருக்கு.
தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 128 கோடி ரூபா செஞ்சிருக்காரு. இப்போ bjp கூட்டணிக்கு வந்ததுனால எதை வேணாலும் செய்ய முடியும். அடுத்தது bjp தான் வரப்போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ போடுற ஓட்டு வந்து வேஸ்ட்டு தான்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு யோகி மாதிரி, மக்களுடைய நலனையே கருத்தில் கொண்டவர். அவருக்கு மேட்சா உள்ளவர் அவர் பிரதமர் மோடி.
டிஆர் பாரிவேந்தர் பெரம்பலூர் தொகுதிக்கு என்ன நல்லது செஞ்சிருக்காங்க?
நிறைய செஞ்சிருக்காங்க.
அவரு வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு.
நல்லா நல்லா செல்வாக்கா இருக்கிறாங்க. இன்னும் அவர் வந்தாக்கா இன்னும் நல்லா இருக்கும்.
நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு.
மெட்ரோ ட்ரெயின், பாலங்கள், மருத்துவ படிப்பு சம்பந்தமாக மக்களுக்காக செஞ்சிருக்காங்க.
நிறைய இடத்துல பாலமெல்லாம் உடைச்சிட்டு நல்லா புது பாலமாக எல்லாம் போட்டுருக்குறாங்க. மேம்பாலம் கட்டியிருக்கிறாங்க. அங்கங்கே எல்லா மக்கள் வந்து உட்கார நிழல் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. அதாவது பிரதமர் வீட்டு திட்டம், கழிப்பறை வசதி, அவர் வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்களை வந்து சலுகை பண்ணியிருக்காரு.
இந்த கொரோனா காலத்தில் இந்த மக்கள், இங்கே உள்ளப்பட்ட கிராமப்புற மக்கள் படாத பாடு கஷ்டப்பட்டாங்க. சொந்த ஆம்புலன்ஸு, சொந்த நிதியிலிருந்து ஏகப்பட்ட கோடி ரூபாய் செலவு பண்ணி பல உயிர்களை காப்பாற்றிருக்கார்.
நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அந்த தொகுதிக்கு வந்து பாரிவேந்தர் வந்து எனக்கு நல்லாவே பரிச்சயமானவர். நான் காவல்துறையில இருந்தது நல்லா பரிச்சயமானவர். முதல்ல அங்கே ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் தான் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் வந்தாங்க. நிறைய மக்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொகுதிக்கு ஒதுக்குன நிதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17.5 கோடி மேலே இருக்குங்க. அதை வந்து சிறப்பான முறையில் மக்களுக்கு சேவை பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சொந்த நிதி பார்த்தீங்கன்னா ஒரு 128 கோடிக்கு மேலே இருக்குங்க. அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் படிக்கிறதுக்காக கல்வியை வந்து இலவசமாக கொடுத்துருக்காரு. மருத்துவ சேவையும் செய்யறதுக்காக அது இலவசமாக கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா வேற எந்த, அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எம்பியுமே இதை செஞ்சதே இல்லைங்க.
தொகுதிக்கு மேம்பாலம், ஆண்கள் கேர்ள்ஸ் ஸ்கூலு இதெல்லாம் கட்டியிருக்காரு. ஆனால் மக்கள் மத்தியில் அவர் கட்டினாரு போனாருங்கிறது பாரிவேந்தர் செஞ்சாருங்கன்னு மக்களுக்கு அதிகம் தெரியல.
2019 வாக்குறுதி கொடுத்தார், வருஷத்துக்கு 300 பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னது மாதிரியே இந்த இயர் முடிகிற வரைக்கும் 1200 பிள்ளைங்களை பிஏ பட்டதாரி அதுக்கு இதெல்லாம் சொல்லி அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிட்டார்.
கூலி தொழிலாளி பொண்ணுங்களாம் இன்னைக்கு எம்பிபிஎஸ் படிக்குதுன்னா அதே ஒரு பெரிய இதுதான். 1500 பேர் இலவச கல்வி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இங்க இருந்த கண் மருத்துவமனைக்கெல்லாம் ஃப்ரீயாகவே போய் பண்ணிட்டு வராங்க.
அவர் செய்த நன்மைகள் எல்லாமே இருக்குது. ஆனாலும் இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் டிஎம்கே செய்ய உள்ள இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் எல்லா ஏழை மக்களுக்கு படிப்புக்காகட்டும் மருத்துவமாகட்டும் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காரு.
பெரம்பலூருக்கு நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க மக்களுக்கு. இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வேலை மத்திய இதில் வந்து கேட்டு இப்போ வேலை செஞ்சு உங்களுக்கு ரயில்வே இது ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க.
அது நல்ல ஆட்சியாக தான் இருக்குது. பாரிவேந்தர் காலேஜ் வச்சுருக்காரு, ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு, மருத்துவக் கல்லூரி வச்சுருக்காரு. எல்லா பையன்களுக்கும் மருத்துவக் கல்லூரிக்கு நல்ல வசதி செஞ்சு கொடுக்குறாரு.
உண்மையிலே ஒரு பக்கா ஜென்டில்மேன், கல்வியாளர் தந்தைன்னு அவருக்கு பட்டமே கொடுக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எம்பிக்கு போனவங்க அங்கே பாராளுமன்றத்தை எந்த கேள்வியுமே எழுப்பாத எம்பிகள்லாம் நிறையா இருக்குது. இவர் ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்கார். அரியலூர் டு இது பெரம்பலூர் வழியாக ரயில்வே ட்ராக் அதுக்கு வந்து திட்டமெல்லாம் ஓகே ஆகி சஜஷனில் இருக்குது. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக அந்த ரயில்வே இது நமக்கு வருங்கிற நம்பிக்கை இருக்குது.
ஆனால் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒத்துழைப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக கூட தமிழ்நாடும் வளர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு உறுப்பினர் ஆகிறாரு. உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு?
அவரோட சேவை வந்து அவரோட சொந்த செலவுல செய்யறங்கிறப்ப இன்னும் ஆட்சியில இருந்தாருன்னா இன்னும் நல்லா செய்வார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நல்லது செய்வாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
எல்லாம் படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறோம். ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். போக்குவரத்துக்கு கொஞ்சம் இது எதிர்பார்க்குறோம். அவ்வளோதான்.
தொகுதிக்கு ரயில்வே, ஒரு தொழிற்சாலை, மருத்துவ கல்லூரி இதை மாதிரி அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
நல்லா படிப்பு, பள்ளிக்கூடம் நல்லா இது பண்ணி பிள்ளைங்களுக்கு நல்லா ஒரு சலுகை செஞ்சு கூட பஸ்ஸுக்கு வயதானவங்களுக்கு ஏதாவது தேவைகள் உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மருத்துவ வசதி செஞ்சு தரேன்.
எதிர்பார்ப்பு என்னன்னா முக்கியமாக அவர் போன தடவை சொன்னது Ariyalur to Namakkal train route. இந்த தடவை அதை கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாரு. அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க.
எதிர்பார்ப்பு வந்து இவர் வந்து ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா செய்வாரு. ஏன்னா ஜெயிக்காத முன்னாடியே செஞ்சிட்டு இருக்காங்க. ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா செய்வாரு.
என்ன செய்வாரு? என்ன எதிர்பார்க்கறீங்க?
என்ன எதிர்பார்க்கறேன்னா மக்களுக்கு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஹெல்ப், அது வந்து மருத்துவ காப்பீடு அந்த மாதிரி இது நிறைய நிறைய விஷயங்கள்.
அதெல்லாம் பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் அவர் முயற்சி எடுத்து இன்னும் மக்களுக்கு இந்த 6 தொகுதியில் என்னென்ன செய்ய முடியுமோ அவரோட நல்லதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் அவங்கள ரொம்ப எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
அவர் மேல எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை கண்ணு. அவரை நான் அதை தான் சொல்றேன்ல, அவர் நல்லபடியா வெற்றி பெறணும், ஊருக்கெல்லாம் நல்லது செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா அதை நிறைவேற்றிட்டு தான் எங்களுக்கு அதுவே பிடிக்கும்.
இங்கே bjp கட்சியில் இருக்கிற ஒரு உறுப்பினரோட பொண்ணை 2 பொண்ணை வந்து 8 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி ஒரு பைசா இல்லாமல் அவங்க காலேஜில் சேர்த்து படித்து வேலைக்கு போகிற அளவுக்கு இருக்காங்க. நிறையா வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் செய்வாங்க.
இன்னொன்று, நிச்சயமா இவர் ஜெயிச்சா மந்திரி ஆகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒரு லீடிங் எம்பி, பல பல ஆண்டு பல மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்கிறாரு. குறிப்பாக கல்வி நிறுவனம் இந்த 5 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே சொல்லியிருந்தார், வருஷத்துக்கு 300 பேருக்கு நான் இலவச கல்வி கொடுக்குறேன்னு. அது 1500 பேருக்கு இந்த 5 வருஷத்துல நிறைவேற்றியிருக்காரு.
இப்போ வந்து ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் அவர் கொடுக்கணும்னா எத்தனை ஸ்டார் கொடுப்பீங்க?
5யுமே கொடுக்கலாம். நீங்க ஆட்சியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க இன்னும் நல்லா செய்வோம்.
5 ஸ்டார்னா 5 ஸ்டார் தான். இது அவருக்கு நிறையவே கொடுக்கலாம், 100 வரலையும் கொடுக்கலாங்க.
IJKக்கு நான் 5 ஸ்டாரே கொடுத்துருவேன்.
5 ஸ்டார்.
4 கொடுப்போம்.
ஓகே, 5 ஸ்டார் கொடுக்கலாம். ஏன்னா மக்களுக்கு எல்லாமே நல்லா செய்யறாங்க.
5 அப்படியா கொடுக்க முடியுமா?
எத்தனை கொடுப்பீங்க?
ஒரு 4 கொடுப்போம். 1 குறைச்சிக்குவோம்.
1 குறைச்சிக்கிறீங்க. ஏன் 1 குறைக்கிறீங்க?
இருக்கட்டும், 1 குறைச்சாலும் 5 ஒரு தான் வராதுங்களா, அதனால
4 ஸ்டார் கொடுக்கலாம்.
4 ஸ்டார். எதனால 4 ஸ்டார்?
அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். ஆனா ஸ்டார் ரேட்டிங்னா 5 ஸ்டார் தான்.
அவருக்கு எல்லையே இல்லை, அவருக்கு எல்லையே இல்லை. அவருக்கு பணம் காசு தேவையில்லை. அவர் கிட்டத்தட்ட யோகி மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கார்.
டிஆர் பாவேந்தர் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு நினைக்கிறீங்க?
கல்வினா அவர்கிட்ட நிறைய யூனிவர்சிட்டி வச்சிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காரு. இங்கே பக்கத்திலே SRMனு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு. அந்த காலேஜில் அவர் நிறைய மக்களுக்கு தொண்டு செய்கிறாரு, இலவச மருத்துவம் கொடுக்குறாருங்க. நிறையா யார் போனாலும் நல்லா செஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இப்போ வர்ற இதில் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த கடந்த இந்த 5 ஆண்டு காலம் 1500 குடும்பங்களுக்கு இலவசமாக மருத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2019 திமுக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யத்தோட கூட்டணி வச்சிருந்தாங்க. இப்ப பாஜக கூட இணைஞ்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களோட சுயநலத்தை புரிஞ்சுக்கிட்டு விலகிட்டாங்க. அப்புறம் கமலஹாசன்கிட்ட போனாங்க. கமலஹாசனுடைய சுயநலத்தை புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்து அவர் பழையபடி மோடியோடய இணைஞ்சிட்டார். அந்த மகனோட இந்த மகனை இணைஞ்சிட்டார்.
இதை எப்படி பார்க்கணும்னா, முன்னாடி திமுக இருந்தப்ப என்ன சொல்ல போனால், போன பார்லிமெண்ட் திமுக இருந்தப்ப எங்கள் தொகுதியில வந்து பார்க்கவே இல்லை. அவர் இப்போ இருக்க பார்லிமெண்ட் வந்து பார்க்கல. அதனோட குறையா கூட இருக்குது. ஆனால் போன திருப்பு திமுக கூட இருந்ததுனால அவர் வரல. இப்போ எங்கள் ஐயா தலைமையில் இருக்கிறதுனால சிறப்பாக செய்வார், நல்லா செய்வார், நல்லா இருக்கும்.
இப்ப மக்களிடையே டிஆர் பாரிவேந்தருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வரவேற்பு நல்லாவே இருக்கு பாரிவேந்தருக்கு.
நல்ல விதமா இருக்கு,
அமோகமா இருக்கு.
மக்களிடையே வரவேற்பு வந்து மக்களுக்கு நல்லா செய்யறதுனால நல்ல வரவேற்பு இருக்கு.
அது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு. இப்போ bjp வந்து ஓரளவு தெரியாம இருந்துச்சு, இப்ப வந்து சூப்பரா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது.
மக்களிட்ட பொதுவாகவே பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மோடி ஐயா வரணும் தான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே அப்படி தான் பார்க்குறாங்க. நாங்கள் ஒரு நம்ம பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு மக்கள் எங்களை மாதிரி பொதுமக்கள் நிறைய விரும்புகிறாங்க.
சுத்துப்பட்டு கிராமத்துக்குள்ள மத மாற்றமே கிடையாது. மசூதி கட்டணும் 5 லட்சம், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும் 2 லட்சம், 3 லட்சம், சர்ச்சு நிறையா கட்டியிருக்காருங்க. இருங்கலூர் பக்கத்துலலாம் சவேரியார் ஆலயம், அதுக்கெல்லாம் நிறைய காசு கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து தேச நலன் தாங்க முக்கியம், வேற தன் மக்கள் நலம்லாம் கிடையாது. அதனால எங்களுக்கு ஒரு சிறப்பான எம்பி கிடைச்சிருக்குன்னு நாங்கள் இந்த ரொம்ப பெருமைப்படுறோம்.
இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அவருக்கு சாதகமா ரிசல்ட் வருமா?
சாதகமாக இருக்கும். 5% 5க்கு 5 ஜெயிக்கக்கூடிய வாற்றல் இருக்கும், வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிற இந்த சமயத்துல பெரம்பலூர் தொகுதியோட மக்கள் என்ன கருத்து வச்சிருக்காங்க, என்ன விமர்சனம் வச்சாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்திய ஜனநாயக கட்சி பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கிறது பலமா பலவீனமா அப்படிங்கிறத தேர்தல் தான் முடிவு சொல்லணும். விகடனுக்காக Sri Kumaravel.